எல்லோருக்கும் வணக்கம். ஏன் பகவான் விஷ்ணு ஹயக்ரீவராக அவதரித்தார்? அந்த கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். பகவான் விஷ்ணு மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் என பல அவதாரங்கள் எடுத்தார். பல அசுரர்களை வதைத்து தேவர்களை காத்தருளினார். இதுபோலவே பகவான் விஷ்ணு குதிரை முக வடிவம் தாங்கி அவதாரம் செய்து மது கைடபன் என்ற அசுரர்களை அழித்தார். பகவான் விஷ்ணுவின் குதிரை முகமும் மனித உடலும் கொண்ட அவதாரம்தான் ஸ்ரீ ஹயக்ரீவர். மகாவிஷ்ணு ஏன் ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்தார் என்பதை இந்த கதையில் பார்ப்போம். ஒரு சமயம் குதிரை முகத்தை கொண்ட மது கைடபன் என்ற அசுரர்களுக்கு படைக்கும் தொழிலை தாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. படைக்கும் கடவுளான பிரம்மாவிடமிருந்து வேதங்களை அபகரித்து சென்று விட்டார்கள். அபகரித்து சென்ற வேதங்களை பாதாள லோகத்தில் மறைத்து விட்டார்கள். இதன் காரணமாக பிரம்மாவின் படைக்கும் தொழில் முற்றிலுமாக நின்றுவிட்டது. கவலை அடைந்தார் பிரம்மா. பகவான் விஷ்ணுவிடம் முறையிட்டார். அவரும் குதிரைமுக அசுரர்களுடன் போரிட குதிரைமுக வடிவம் கொண்டு வேதங்களை மீட்டெடுக்கவே அவதரித்தார். இதுவே பகவான் விஷ்ணு ஹயக்ரீவராக அவதரித்த காரணம். ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியில் அழகிய நீண்ட நாசியுடனும் இரண்டு பெரிய மிளிரும் காதுகளுடனும் குதிரை முகத்துடனும் சூரிய ஒளிக்கதிர்கள் பிடரி கேசங்களாய் அமைய, பூமி நெற்றியாய் அமைய, கங்கை சரஸ்வதி இரண்டு புருவங்களாய் அமைய, சந்திர சூரியர்கள் இரண்டு கண்களாய் அமைய, சந்தியா தேவதைகள் நாசி துவாரங்களாய் அமைய, பித்ரு தேவதைகள் பற்களாய் அமைய, பிரம்மலோகங்கள் இரண்டும் உதடுகளாய் அமைய, காலராத்திரி கழுத்தாய் அமைய திவ்ய தேசத்துடன் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரம் செய்தார். ஸ்ரீ ஹயக்ரீவர் எப்பொழுதும் தூய வெள்ளை நிறத்தில் இருப்பார். வேதங்கள், சாஸ்திரங்கள், அறுபத்தி நான்கு கலைகள் அனைத்துக்கும் ஆதாரமானவர் ஸ்ரீ ஹயக்ரீவர். ஸ்ரீ ஹயக்ரீவர் பாதாள லோகம் சென்று மது கைடப அசுரர்களை வதம் செய்தார். பாதாள லோகத்திலிருந்து வேதங்களை மீட்டு வந்து பிரம்மாவிடம் கொடுத்தார். மகாவிஷ்ணு குதிரை முகத்துடனும் மனித உடலுடனும் அயக்ரீவராக அவதரித்து அசுரர்களை வதம் செய்த பின்னரும் அவருடைய உக்கிரம் தணியாத காரணத்தினால் அவருடைய கோபத்தையும் உக்கிரத்தையும் தணிக்க வேண்டி தாயார் மகாலட்சுமி அவருடைய மடியில் அமர்ந்தார். பின்பு கோபம் தணிந்தது. இதன் பின்னர் சாந்தமாக காட்சியளித்தார். இந்த வடிவத்தினை தான் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்று வணங்குகிறோம்.
அசுரர்களால் தங்கள் புனிதத்தன்மை குறைந்து போனதாக வேதங்கள் வருந்தின. இதனால் தன்னுடைய மூச்சுக்காற்றால் ஹயக்ரீவர் வேதங்களை புதுப்பித்தார். வேதங்களை மீட்டதால் ஞானத்தின் வடிவமாகவும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருடன் காட்சி தருவதால் செல்வத்திற்கு அதிபதியாகவும் விளங்குகிறார் ஹயக்ரீவர். ஸ்ரீ ஹயக்ரீவரை அனுதினமும் வழிபட்டு வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம், செல்வம் செழிக்கும். கடலூர் மாவட்டம் திருவகீந்திரபுரம் தேவநாத பெருமாள் கோவிலில் ஹயக்ரீவருக்கான ஒரு தனி சந்நிதி இருக்கிறது. செங்கல்பட்டு நகரத்திற்கு அருகில் செட்டிப்புண்ணியம் என்ற ஊரில் உள்ள தேவநாத பெருமாள் கோவிலிலும் ஸ்ரீ ஹயக்ரீவர் எழுந்தருளியிருக்கிறார். சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவர் நான்கு திருக்கரங்களுடன் சங்கு சக்கர கதாதாரியாக யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். புதுச்சேரியில் முத்தையால்பேட்டை பகுதியில் ஹயக்ரீவருக்கான பிரத்யேகமாக ஒரு தனி கோயில் இருக்கிறது. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கோயில்களுக்கு சென்று ஸ்ரீ ஹயக்ரீவரை வணங்கி வந்தால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து பகவான் ஹயக்ரீவரை வணங்கி வந்தால் கல்வி மேம்படும், செல்வ வளம் பெருகும். நாமும் ஸ்ரீ ஹயக்ரீவரை வேண்டி வழிபட்டு வந்தால் அவருடைய அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே.